Hi Kallikkaatu Kuyil friends, wish very happy morning. Two thousand twenty four வந்து சூப்பராக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நான் வந்துட்டு இந்த நெல்லிக்காய் மரம், சிறுநெல்லி மரம் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோ பக்கத்தில் ஹார்வெஸ்ட் எடுத்துட்டேங்க. கடைசியாக ஹார்வெஸ்ட் எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் பூரா எனக்கு கொட்டி போச்சு. சரி ஓகே, இலையுதிர் காலம் வந்துருச்சு, திரும்ப அது பூத்து காய்க்க ரொம்ப நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணிட்டு இருக்கப்ப இன்னைக்கு வந்து எதேச்சியாக எட்டி பார்த்தா குட்டி குட்டியாக வந்துட்டு அறநெல்லி பிஞ்சுகள். வாங்க பார்க்கலாம். இது வரைக்கும் அறநெல்லிக்காய் பூக்களை நான் பார்த்துருக்கேன். பிஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு அந்த கருவேப்பிள்ளை காய்கள் மாதிரியே குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக நல்லா பசுமை நிறத்தில் இருந்ததுங்க. கொஞ்சம் பக்கத்தில் பார்த்தோன்னே தான் ஆஹா நம்மால் திரும்ப பிஞ்சு வச்சுட்டாய்யா அப்படின்னு ஒரு ஹாப்பினஸ் வந்துச்சு. கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, தெரியுதான்னு சொல்லிட்டு. கிட்ட வாங்க கிட்ட வாங்க. இது வந்து இலைகள் தெரியுதா உங்களுக்கு? எங்கடா இது? ஆ அந்த பாருங்க. S,
Hi friends, wish you happy new year two thousand twenty four.
குட்டி குட்டியா வந்துட்டு கருவேப்பிலை காய்கள் மாதிரி இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஹே இங்க பாரு நெல்லிக்காய்கள் ஜோறு. இந்த மரத்துல இருந்து நெல்லிக்காய்களை நான் ஹார்வெஸ்ட் பண்ணி ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தாங்க ஆச்சு. சுத்தமா இலைகளை கொட்டி திரும்பவும் புது இலைகள் வந்து பூக்கள் எப்போ வச்சதுன்னே தெரியல. ஆனா பிஞ்சுகள் இருக்குங்க. உங்க வீட்டுல இந்த மாதிரி கியூட்டான எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருந்ததுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
Subscribe, bell button click பண்ணுங்க.
தொடர் வீடியோக்களுக்கு.